திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
வடிவேலணி பாடும் பணியே வாய் தேடும் கயமாமுகனை செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த
திருப்புகழ் வரிசை பிரகாரம் 40 பொதுப்பாடல்.
திருப்புகழ் இன்னைக்கு வரிசை பிரகாரம் பார்க்கறதுல 47வது பாடல் அயிலின் வாளி அப்படின்ற பாடலை பொது பாடலாக கொடுத்துருக்காரு.
பொது
பொது பாடல்கள் இதில் ஒவ்வொரு முறையும் அவர் விலை மாதர்களை தான் முதல்ல திட்டி தீர்ப்பார், அதுக்கப்புறம் தான் பாடுவார். இதில் அவரே கொடுத்துருக்காரு முதல் 7 வரிகள் அவங்கள பற்றி விவரிக்கின்றன அப்படின்னுட்டு.
பேசி
நான் அதனால் அதுக்கெல்லாம் வந்து விளக்கம் படிக்க மாட்டேன் அவ்வளோவா. ஏன்னா அதை விட்டுட்டு, ஏன்னா அவர் பட்ட கஷ்டம் அந்த பகுதியை விட்டுட்டு மீதியெல்லாம் படிப்பேன். இப்போ நாம் அயிலின் வாளி அப்படின்னு சொல்லிட்டு podhuppadal arunagrinathar அருளி செய்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இதுக்கான சந்தம் பார்ப்போம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதானாம். அயிலின் வாளி வேல் வாளி அளவு கூறிதாயீசர் அமுது ஆளவும் ஆவேச மது போல அரவு நீலிதாய் மேல அகலிதாய் வார்காதின் அளவும் ஓடி நீடோதி நிழலாரி துயில் கொளாத வானோரும் மயல் கொளாத ஆவேத துறவரான பேர் யாரும் மடல் ஏற துணியுமாறு உளா நீல நயன மாதராரோடு துவழுவேன நெறி பாராய். பயிலும் மேக நீகாரம் சயலராசன் வாழ்வான பவதியாமலாவாமை அபிராமி. பரிபுர ஆரா பாதார சரணி சாமல ஆகார பரமயோகினி மோகி மகமாயி. கையிலையாளர் ஓர்பாதி கடவுளாலிலோகாயி கனதன அசாலபாரம் அமுது ஊரல் கமிழும் ஆரான கீத கவிதை வானவேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. அயிலின் வாளி வேல் வாளி அளவு கூறிதாயீசர் அமுது ஆளவும் ஆவேசம் அது போல அரவு நீலிதாய் மேல அகலிதாய் வார்காதி அளவும் ஓடி நீடு ஓதி நிழல் ஆறி துயில் கொளாத வானோரும் மயல் கொளாத ஆவேத துறவரான பேர் யாரும் மடல் ஏற துணியுமாறு உலா நீல நயனமாதராரோடு துவலு வேலை ஈடேறு நெறி பாராய். பயிலும் மேக நீகாரம் சயலராசன் வாழ்வான பவதியாமல வாமை அபிராமி. பரிபுர ஆரம் பாதார சரணி சாமல ஆகார பரமயோகினி மோகி மகமாயி. கையிலையாளர் ஓர் பாதி கடவுளாலிலோகாயி கனதன அசாலபாரம் அமது ஊரல் கமழும் ஆறான கீத கவிதை வானவேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே. இதுக்கான விளக்கத்தை, சொல் விளக்கத்தை படிப்போம். வைத்து வாடுகின்ற என்னை ஈடேறும்படியான வழியை காட்டி அருள்வாயாக. நெருங்கி எழும் மேகங்களின் கூட்டம் படிகின்ற இமயமலை அரசனான இமவானுடைய செல்வ புதல்வியான பார்வதி தேவி ஒரு வகை பச்சை நிறம் உடையவள். ஈசனின் இடது பக்கத்தில் உள்ளவள் பேரழகி. சிலம்பும் மலர் மாலைகளும் உள்ள பாத தாமரையாகிய திருவடிகள் உடையவள்.
உடையவள். மரகத பச்சை
மரகத பச்சை வண்ணத்தால் பரதேவதை அனைவருக்கும் அன்பு ஊட்டுபவள். பெரிய அம்பிகை கைலாசநாதரின் ஒரு பாகத்தில் உள்ளவள்.
எல்லா தேவர்களையும் ஆள்பவள், ஆனவள்.
எல்லா தேவர்களையும் ஆள்பவள், உலக அம்மை ஆனவள்.
அத்தகைய பார்வதி தேவியின் பருத்த மார்புகளில் இருந்து ஊறின பால் வீசும்
அத்தகைய பார்வதி தேவியின் இருந்து ஊறின பால் அமுதின் நறுமணம் வீசும் வாயால் வேத பாக்களாகிய தேவாரத்தை திரு ஞான சம்பந்தராக தோன்றி பாடிய கவிவாணனே, வேல் வீரனே, கருணை உருவான மேருமலையே, தேவர்கள் பெருமாளே.
வேத பாக்களாகிய தேவாரம் தோன்றி விவானனே வீரனே பெருமாளே.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? எவ்வளோ முள் போல் இருந்தாலும் உள்ள அவ்வளோவும் பலாச்சோலை தான். அப்படி ஒரு அவருடைய இளமை காலத்தை அவர்களுடைய கழித்தார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் போகத்திலேயே இருந்தார். ஆகையினால அதை வெறுத்த பிறகு அவங்கள பற்றி சாடுறதையே வேலையாக வச்சுக்கிட்டார். என்ன பண்ணுறது, அவருடைய துன்பமும் துயரமும் அவரை வந்து அப்படி சொல்லுது. இனி இந்த மாதிரியான வழியில் யாரும் போய் கெடாதீங்க, நான் கெட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை அடைஞ்சிட்டேன், நீங்கள் யாரும் கெட்ட வழியில் போகாதீங்க அப்படின்றாரு. அப்படி இருக்கிறேன்னா அத்தகைய பார்வை ஞான சம்பந்தரை சொல்கிறார். அம்மாவுடைய அந்த அம்மா பால் கொண்டு வந்து பொற்கிணத்தில் பால் கொடுத்தாங்க. அந்த பாலை குடிச்சிட்டு முருகப்பெருமான் தான் ஞான சம்பந்தராக வந்தது.
பாடிய கவிவானனே
அப்படி ஒரு தேவாரத்தை திரு ஞான சம்பந்தராக தோன்றி பாடிய கவிவாணனே, வேல் வீரனே, கருணை உருவான மேருமலையே, தேவர்கள் பெருமாளே அப்படின்னு பாடுறாரு.
பாடி கவிவானனே வேல்வீரனே தேவர் பெருமாளே.
கைலாசநாதரின் ஒரு பாகத்தில் உள்ளவள்
தேவர்களையும் ஆள்பவள்,
எல்லா தேவர்களையும் ஆள்பவள், உலக அம்மை ஆனவள் அப்படின்னுட்டு அம்பாளை புகழ்கிறாரு.
பார்வதி
சிலம்பும் மலர் மாலைகளும் உள்ள பாத தாமரையாகிய திருவடிகள் உடையவள், மரகத பச்சை வண்ணத்தால் பரதேவதை, அனைவருக்கும் அன்பு ஊட்டுபவள் பெரிய அம்பிகை அம்மா ஆதி பராசக்தி.
திருவடிகளுடைய பச்சை வண்ணத்தால் தேவதை அனைவருக்கும் ஆதிபராசக்தி
அந்த அன்னை இல்லைன்னா அகிலமே படைக்க முடியாது. அவ தான் அகிலத்தையே படைச்சவ. சிவம் சவமாக தான் இருக்கும்.
இருப்பார்.
சக்தியோடு வந்தால் தான் அவருடைய சிவம் வேலை செய்யும்.
வேலை
ஆகையினால தான் ஒவ்வொரு பிரளயத்தும் போதும் அம்பாளை அழைச்சிக்கிட்டு கிளம்பிடுவார் படைப்பு தொழிலை செய்யறதுக்கு. அந்த மாதிரி அருமையாக புகழ்ந்திருக்காரு. நெருங்கி எழும் மேக கூட்டம் படிகின்ற இமய மலை அரசனான இமவானுடைய செல்வ புதல்வியான பார்வதி தேவி ஒரு வகை பச்சை நிறம் உடையவள், ஈசனின் இடது பாகத்தில் உள்ளவள் பேரழகி.
கூப்பிட்டு படுகின்ற செல்வ பார்வதி தேவி ஒரு வகை பச்சை நிறம் உடையவள். இடது பக்கம் பேரழகி.
பார்த்தீங்களா, அம்மா வந்து பச்சை நிறமாக தான் இருப்பாங்க. ஆகையினால்தான் அம்மா போல பிள்ளை விநாயகரும் கொஞ்சம் நேரம் கம்மியாக இருப்பார்.
பச்சை
ஜோதி சொரூபம், செம்பர் ஜோதி. அவர் தங்கம் பளபளப்பாக இருப்பார்.
செம்பற்ஜோதியை தங்கமாக
அந்த நெருப்புல வந்ததால், அக்னியில் வந்ததால் நெற்றிக்கண்ணில் பிறந்தார் இல்லையா முருகப்பெருமான், அதனால் அவர் தங்கம் போல் ஜொலிப்பார். அம்மா போல் ஒரு பிள்ளை, அப்பா போல் ஒரு பிள்ளைன்னு இரண்டு பிள்ளைகளும் அப்படி இருப்பாங்க. அம்மாவுடைய நிறத்தை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. இதை மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு நம்ம இந்த திருப்புகழில் தெரியுமா? இதையெல்லாம் பாடி நம்ம ஒரு நெய் காய்ச்சுவோம். நெய் காய்ச்சணும்னா முருங்கைக்கீரை போட்டு காய்ச்சுவோம். காய்ச்சும் போது என்ன செய்வோம், காய்ச்சி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டுவோம். அதுக்கு அந்த வடிகட்டிக்கு பேர், நாங்கள் இப்போ தான் வடிகட்டிலாம் வந்து விற்கிது. அந்த காலத்தில் நாங்கள்லாம் வடிகட்டியாக வச்சுருந்தோம். தென்னை மரத்தில் ஒரு ஸ்லேடை மாதிரி ஒரு ஜல்ல ஜல்லா ஜல ஜலையாக அந்த பட்டை பாலை இருக்கும்.
வாழை மாரி
அந்த பாலை எடுத்து வடிகட்டுவோம். அது வந்து என்ன செய்யும், அந்த கப்பியெல்லாம் பிடிச்சிக்கும். அதுக்கு பேர் பண்ணாடைன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு வடிகட்டினா அது நல்லது தான் செய்யுது. ஆனால் நம்ம சொல்கிறது என்ன செய்வோம், நல்லதெல்லாம் விட்டுடும், கெட்டதை மட்டும் பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இதில் நம்மளுக்கு என்ன வலியுறுத்துறாரு, நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்ற நல்லதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இது. முருகப்பெருமானே பெயர் வச்சு அருணகிரிநாதா இதை பாடுன்னு சொன்னார்.
பாட சொன்னது அருணாதார்
அவருக்கு பேர் தெரியாது, பாட போகிற பாட்டுக்கு என்ன பெயர் வைக்கணும்னு தெரியாது.
பேருக்குன்னு தெரியும்.
இது முருகப்பெருமானே வந்து கொடுத்தது இந்த திருப்புகழ்.
திருப்புகழ்
ஆகையினால இதை நாம் பாடி அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்.
பாட சொன்னார்.
சிவபெருமான் அமுதாக உண்ட விஷத்தின் தன்மையை கொண்டுள்ளதாய் பொங்கி எழச் செய்யும் கல்லை போன்றதாய் அப்படி அவங்கள பார்த்து அப்படி அந்த வெறுப்பாக அவர் சொல்கிறார்.
செய்த
ஆகையினால அதையெல்லாம் நம்ம விட்டுடணும். நாம் நல்லொழுக்கத்தில் இருக்கணுன்றதுனால இதையெல்லாம் வலியுறுத்துறார். நான் கெட்டு போயிட்டேன், நீங்கள்லாம் கெடாதீங்க, உஷாராக இருங்க, நல்லபடியாக வாழுங்க, இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேணும் அப்படின்றத முருகப்பெருமான் ஞானசம்பந்தரா வந்து பாடிட்டார்.
அமுது
மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்ல அமுது ஊறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. அந்த சிவபெருமான் அப்படி வந்து பார்வதியோடு இருக்கார். அந்த அழகை சொல்லி பாடுவார். இப்போ நாம் மறுபடியும் சந்தத்தை பார்த்துட்டு பாடுவோம். இந்த பாடலை எல்லாம் பாடி நம்ம பயனடையணும். திருப்புகழை பாட பாட நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் விளையும். நம்பிக்கையோடு பாடணும், நம்பிக்கையோடு செய்யணும், எதை செய்தாலும். இப்போ வாங்க நம்ம மறுபடியும் சந்தத்தை பாடுவோம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதானா.
அயிலின் வாளி வேல் வாளி அளவு கூறிதாயீச ரமுதலாவு மாவேச மது போல அரவு நீலி தாய் மீள அகலிதாயவார்காதி நலவு மோடி நீடோதி நிழலாரி துயில் கொளாத வானோரு மயில் கொளாத ஆவேத துறவுரான பேர் யாரு மடலேற துணியுமாறுலா நீல நயனமாதராரோடு துவலு வேண ஈடேறு நெறி பாராய் பயலு மேக நீகார சயிலராசன் வாழ்வான பவதியாமலாவாமை அபிராமி பரிபுரார பாதார சரணி சாமலாகார பரமயோகினி மோகி மகமாயி கையிலையால ரோர் பாதி கடவுளாலி லோகாயி கனதநாசலாபார அமுதூரல் கமழுமாறு நாகீத கவிதை வான வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கமழுமாறனாகீத கவிதை வான வேல்வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே. இந்த திருப்புகழை ஒவ்வொருத்தரும் பாடி முருகப்பெருமான பணிங்க. இப்போ என்னுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் ஒரு பணம் போட்டு வச்சுருந்தேன் ஒன்றுத்தில். அப்போ அதுதான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடத்துலையும் கொடுக்குற பணங்கள்லாம் இப்படி தான் எனக்கு முடங்கி போகுது. ஆனால் இருந்தாலும் நான் விடாமல் என்ன பண்ணுறது, படிப்புக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உடனே ஓடி போய் நான் உதவிடுவேன். என்னால் அந்த நேரத்தில் தாங்க முடியாது. ஏன்னா நான் ஒரு காலத்தில் கஷ்டப்படும் போது என்னுடைய சொத்து பிரித்து அதை ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்கிட்ட பைசா கிடையாது.
இல்லை, எல்லாம் ரேஸ் பண்ணி
அப்போ என் தங்கச்சி ஒருத்தர்கிட்ட வாங்கி கொடுத்தா, அவருக்கு நான் அந்த பணத்தை வாங்கி அதிகமாக இல்லை 10,000, அந்த 10,000 அன்றைக்கி எனக்கு பெரிய பணம். அதை வாங்கி நாங்கள் எங்கள் கணவர் பேரில் சொத்தை ரிஜிஸ்டர் பண்ணி அதை நல்ல முறையில் விற்றுட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கினோம். மொத வேலையாக அவரை கூப்பிட்டு வடை பாயசத்தோடு சாப்பாடு, தலைவாழை இலை போட்டு வடை பாயசத்தோடு சாப்பாடு போட்டு, இந்தாங்க நீங்கள் கொடுத்த 10,000 வட்டியும் அது வரைக்கும் நிறுத்தினது கிடையாது. என் தங்கச்சிக்கு மணி ஆர்டர் மூலம் நான் அமுச்சிடுவேன் மாதம் மாதம். இப்படியெல்லாம் நான் வாங்கின கடனை நன்றி விசுவாசத்தோடு அந்த பொறுப்போடு அதை கொடுத்துருவேன். நான் யார்கிட்ட ஒரு ரூபா வாங்கினாலும் அதை உடனே எனக்கு கொடுத்துட்டு தான் தூக்கமே வரும். அதை கொடுக்குற வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கணுமே அவங்களுக்கு கொடுக்கணுமேன்ட்டு அதுவே தான் எனக்கு உள்ளூர நினப்பு இருக்குமே கண்டி மறுபடியும் நான் வேறு எதுவும் நினைக்க மாட்டேன். இப்போல்லாம் அது மாதிரி இருக்க மாட்றாங்க. ஏன்னா இந்த பாவமே நம்மளை வந்து சுத்தும். நம்ம வாங்கிட்டு யாருக்கு நம்ம துரோகம் பண்ணுறோமோ அந்த பாவம் இன்றைக்கி நாம் நல்லா இருக்கிறோம்னு நினச்சின்னு போயிடுவாங்க. அந்த பாவம் யாருக்கு போய் சேரும்? பிள்ளைங்களை போய் சேரும். பெற்றவங்க செய்தது பிள்ளைங்களை சேரும். எங்கள் அப்பாவும் ஒருத்தர் பொருளை மோசம் பண்ணது கிடையாது. நானும் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் யார் பொருளையும் மோசம் பண்ணது கிடையாது. வாங்கினவங்களுக்கு வாங்கினபடி நான் அந்த நன்றி தெரிவித்து தான் கொடுப்பேன். நீங்கள் அந்த நேரத்தில் மட்டும் எனக்கு உதவலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் உதவுனீங்களே, அவங்களுக்கு வட்டி கொடுக்குறோம், அதை பற்றிலாம் நான் நினைக்க மாட்டேன். நம்மளுடைய கஷ்டம் நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு வேணும்னு வாங்குகிறோம். அந்த வட்டி கொடுக்குறத நம்ம தவறாக நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த வட்டி கொடுக்கறதுனால தான் அந்த பணத்தை அடைக்கணும்ன்ற டக்குன்னு கொடுத்துடணும். அவங்களுக்கு ஏன் நம்ம வட்டி கொடுக்கணும், சீக்கிரமாக நம்ம கடனை அடைச்சிடணும்ன்ற ஒரு எண்ணம் வரணும். ஆனால் இப்போல்லாம் வாங்கினவங்க அந்த மாதிரி நினைக்கிறதில்ல. அப்புறம் நம்ம கோயில் கோயிலாக போய் திரிஞ்சா எப்படி நம்மளுடைய பாவம் தீரும்? நம்ம பண்ணுறதெல்லாம் அடாவடி பண்ணுறோம், நல்லதையே பண்ண மாட்டோம். அப்புறம் எப்படி நம்மளுக்கு இந்த மாதிரி வரும்? வராது. அது நம்மளுடைய சந்ததிகளை பாதிக்கும். நம்ம வாழற நேரத்திலே நம்மளுக்கு பலவிதமான கஷ்டங்கள் கொடுக்கும். ஆனால் உணர மாட்டோம். இவங்களாண்ட வாங்கின பணத்தை நம்ம இப்படி பண்ணமே அப்படின்றத உணரவே மாட்டோம். ஆனால் இறைவன் வச்சு தான் செய்வார், யாரையும் மிச்சமாக விட மாட்டார். ஒரு ரூபா யாருக்காவது நம்ம துரோகம் பண்ணிட்டாலே அதுக்கான 10 பங்கு செலவு நம்மளுக்கு உடனே வரும். ஆகையினால யாரையும் நம்ம மோசம் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் 2 லட்ச ரூபாய் கொடுத்து இது போல் ஏமாந்துட்டேன்னு. நான் நிறைய அது மாதிரி இருக்கிறேன். ஆனாலும் எங்கள் அப்பன் இது வரைக்கும் என் பணம் எங்கேயும் நின்னது கிடையாது ஒருத்தர்னால. ஏன்னா அதை நான் வாங்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அது ஏன்னா எங்கள் அப்பனோட உண்டியலில் போடுவேன் அப்படின்னு அவதூறாக பேசி உண்டியலில் போடுவேன்ட்டான். அதனால் எங்கள் அப்பங்கிட்டே ஒப்படைச்சிட்டேன். அவளுக்கு நீ என்ன தண்டனை கொடுப்பியோ எனக்கு தெரியாது, அவள் பிள்ளையோட படிப்புக்குன்னு வந்து நின்னா என்கிட்ட வாங்கிட்டு இது போல் சொல்லிட்டா. இனி அந்த பணத்தை அவளே கொடுக்கணுன்னு வந்தால் கூட நான் வாங்க மாட்டேன், சிவா நீயே பார்த்துக்கோன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆகையினால மீதி கொடுத்த இடத்தெல்லாம் அப்படியே 1 ரூபா 2 ரூபாயாவது கொடுத்து அவங்க கடனை அடைக்கிறாங்களே தவிர நான் வட்டி கொடுக்கல அது கொடுக்கலன்னு ஆசைப்படுறதே கிடையாது. ஒவ்வொன்றும் 10 வருஷம் 5 வருஷம் அவங்களாண்ட முடங்கி போன பணம் தான். நீங்கள் மனமுருகி பாடணும், நான் சொன்னேன்றதுக்காக பாடக்கூடாது.
மனசில் முழு நம்பிக்கையோடு பாடணும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். இது எப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சிவபெருமானை பார்த்துட்டு, சேரமான் பெருமாளை பார்த்துட்டு அந்த பொன்பொருளை எல்லாம் வாங்கிக்கிட்டு வருவார்.
பார்த்து பொருளை வாங்கிக்கின்னு
அப்போ கொடுகு வெஞ்சிலைன்ற திருமுருகன் பூண்டியாண்ட வரும்போது சிவபெருமானுக்கு கோபம் வந்துடும்.
வரும்போது
இந்த பக்கமாக தான் போகிறான், நம்ம பிள்ளைய பாடாமல் போகிறானேன்னு சொல்லிட்டு பூதகணங்களை அனுப்பிச்சு அந்த நகையெல்லாம் திருடி போக வச்சுடுவார்.
என் பொண்ணு போய் திருடி
அப்போ அந்த வர்ற நேரத்தில் அந்த கோயிலாண்ட வந்து, நீ எதுக்கு இந்த ஊரில் இருக்கிற, உன் ஊரில் இந்த மாதிரி மாட்டை அடித்து தோன்றவங்களும் அதை பண்ணுறவங்களும் இந்த மாதிரியான கொள்ளை கூட்டக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க, நீ எதுக்கு இங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி முருகரை திட்டி பாடுவார்.
வந்து கொள்ளை அடிக்கிறது இருக்கிறாங்க.
அப்போ சிவபெருமானுக்கு கோபம் வந்துடும். எப்பா நீ ரொம்பவே பாடிட்ட, ரொம்ப புகழ்ந்து பாடிட்ட, இந்தாப்பா உன் பொண்ணும் பொருளும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிடுவார். ஆகையினால் அந்த பாடலை யாரெல்லாம் மனம் உருகி சிவபெருமானையும் முருகரையும் நினச்சி பாடுறீங்களோ, இது முருகப்பெருமானுடைய பாடல். இதை பாடுறவங்களுக்கு களவு போன பொருள், கொடுத்துட்டு வராமல் இருக்கிற பணம், அதெல்லாம் வந்து கண்டிப்பாக மறுபடியும் கிடைக்கும். என்னுடைய பணமெல்லாம் அப்படி தான் திரும்ப வரும். யார்கிட்ட இருந்து அந்த பணம் வரலையோ நான் மனமாற இறைவனை வேண்டி மனமுருகி பாடுவேன், அந்த பணம் எனக்கு திரும்ப வந்துடும். ஆகையினால வரலன்றது இருக்கக்கூடாது. அப்படி வராமல் போச்சுன்னா அது அவர் பேரை சொல்லி விட்டுடுங்க. ஆனால் வரும்ன்ற நம்பிக்கை இருந்தால் சிவபெருமானையும் முருகனையும் நினச்சி, முருகா எனக்கு இந்த பணம் திரும்ப கிடைச்சா நான் உங்களுக்கு இதை செய்கிறேன் அப்படின்ற ஒரு, நீங்கள் கொடுத்து அவர் ஒன்றையும் திருப்தி அடைய போகிறதில்ல. அதாவது குரு தட்சணைன்னு ஒன்று இருக்குது. எனக்கு இதை கொடுத்தீங்கன்னா ஔவையாரே அந்த நாளில் சொல்லியிருக்கிறாங்க, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தா அப்படின்னுட்டு, நான் நாளை கொடுக்குறேன் நீ மூணு கொடு அப்படின்னு. ஆகையினால எனக்கு இந்த பணம் வந்த உடனே உனக்கு இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுறதோ, ஏதோ ஒன்று வாங்கி வைக்கிறதோ, ஏதோ ஒன்று போடுறதோ, உண்டியில் இவ்வளோ போடுறேன் அப்படின்னு எதையாவது ஒன்று வேண்டிக்குங்க. அந்த மாதிரி வேண்டிக்கிட்டிங்கன்னா பணம் தங்கு தடை இல்லாமல் வரும். நீங்கள் முருகப்பெருமானுக்கு வேண்டிக்குங்க. இப்போ நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் 7ஆம் திருமுறையில் பழம் பஞ்சூரத்தில் பாடியிருக்காரு. களவு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கன்னுட்டு இதுக்கு தலைப்பு. ஆனால் கொடுத்த பணம் இது வராதுன்னு நினைக்கிற பணம் திரும்ப நம்ம கைக்கு வந்துடும். இப்போ அந்த பாடலை நான் பாடுறேன். ஒரு சின்ன ஒரு பதிவு மட்டும் பாடுறேன்.
கொடுகு வெஞ்சிலை வடுகு வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டன குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் உடுகு நாரிய வடுகர் வடுகர் வாழ்முருகன் பூண்டி மாநகர் வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னொடும் எத்துக்கு இங்கு இருந்தீர்
எம்பிரான் நீரே.
முந்தி வானவர் தாந்தொழும் முருகன் பூண்டி மாநகர்வாய் பந்தனை வீரர் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை சிந்தையிற் சிவ தொண்டனூரான் உரைத்தன பத்தும் கொண்டு எந்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்று தாமிலரே. எந்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாமிலரே. இந்த பாடல்களை பத்தும் பாடுறவங்களுக்கு எந்த இடரும், அதாவது ஒன்றும் இருக்காது, எந்த குறையும் வராது, எந்த இடரும் இருக்காதுன்னு சொல்கிறாரு. இந்த பாடலை பாடுங்க முருகப்பெருமானுக்கு.
இந்த பதிகம் ஏற்கனவே போட்டிருக்கேன்.
இது நிறைய முறை நான் தேவாரத்தில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ நீங்கள் கேட்டதுக்காக நான் போடுறேன். நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்கணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு அவருக்கு காணிக்கை இதை மாதிரி நான் செலுத்துகிறேன்.
இந்த பதிகத்தை படி
எதையோ ஒன்று நீங்கள் வேண்டிக்குங்க, நான் வந்து சொல்லக்கூடாது. உங்களுக்கு எது அப்படி அங்கே கொடுப்பார் புத்தி. என் பணம் எனக்கு திரும்ப வரணும், நான் உனக்கு இதை செய்கிறேன் முருகா, என் பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்குங்க. முதல்ல நீங்கள் வேண்டும் போது பிள்ளையாருக்கு 1 ரூபாய் எடுத்து வச்சுட்டு பிள்ளையாருக்கு 3 குட்டு குட்டி வேண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பாடலை பாடி முருகப்பெருமானை வேண்டுங்க. அந்த பூண்டி மாநகர் வாய் முருகப்பெருமான் நம்மளுக்கு பூண்டி மாநகர் வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னரோடும் இங்கிருந்து இன்னத்துக்கு இங்கே இருக்கிற, என்னுடைய பணமெல்லாம் களவு போயிடுச்சு, நீ எதுக்கு இங்கே இருக்கிற, இப்படியெல்லாம் நீ ஒரு காவல் தெய்வமாக இருக்கிற, நீ இருக்கிற இந்த ஊரில் திருடர் வருவாங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவருடைய பொன்பொருள்லாம் ரெட்டிப்பாக சிவபெருமான் கொடுத்து, எப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து அமுச்சு விட்டுருவார்.
திருடு போச்சு. பெரும் பங்கு, ஒரு பங்கு திருடு
அந்த மாதிரி இந்த பாடலை பாடுங்க, உங்களுடைய துன்பம் துயரமெல்லாம் தீரும். வராத பணமெல்லாம் வட்டியோடு வந்து சேரும்.
வட்டியோடு வரும், வட்டியோடு வரும். அது
வட்டியோடு வருதோ இல்லையோ நம்மளுடைய பணம் திரும்ப வந்து சேரும். அதுதான் நான் சொல்கிறது. நம்ம வட்டிக்கெல்லாம் ஆசை பண்ணணும்னு தேவையில்லை. கொடுத்த பணம் திரும்ப வந்தால் போதும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.